விஜய் ஃபோன் பேசிகிட்டே இருக்காரு. அவங்க அம்மா அப்படியே கத்துறாங்க, ஐயோ வலி தாங்க முடியலையே, என்னால் வலி தாங்கவே முடியலையே அப்படின்னு கத்துறாங்க. காவேரி சுளுக்கு எடுத்துகிட்டே இருக்காங்க. இருமா நான் சுளுக்கு எடுத்துறேன், நீ கவலைப்படாதம்மா, ஒன்றுமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுளுக்கு அப்படியே எடுக்கிறாங்க. ஐயோ விட்டுறி, வலி தாங்க முடியலடி, என்னை விட்டுடுறி அப்படின்னு கத்துறாங்க. அதுக்குள்ளே விஜய் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கார். ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நான் இல்லைன்னு நினைக்காதீங்க, எந்த பிரச்சனைனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஃபோன் பண்ணிவிட்டு அங்கேருந்து வராரு. வந்தவுடனே பார்க்குறாரு, என்ன காவேரி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாங்க அம்மாவுக்கு காலில் சுளுக்கு பிடிச்சிச்சு, நான் சுளுக்கு எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் காவேரி என்ன பண்ணிகிட்ருக்க நீ, தள்ளிப்போ அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்பயும் சுளுக்கு எடுத்துகிட்டே இருக்காங்க. இங்கே பாருடி, எனக்கு வலி தாங்க முடியல, என்னை விட்டுறி அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நான் அப்பாக்கெல்லாம் சுளுக்கு எடுத்திருக்கேன், அப்பாவுக்கு முதுகு மேலாம் ஏறி சின்ன வயசில் மிதிச்சிருக்கேன், அதனால தாண்டி அவர் சீக்கிரமாக செத்து போயிட்டாரு அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அப்படியே விஜய் சிரிக்கிறாரு. அம்மா சுளுக்கெல்லாம் நான் கரெக்டாக எடுப்பம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துகிட்டே இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, உனக்கு உண்மையாகவே சுளுக்கெல்லாம் எடுக்க தெரியுமா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தள்ளிப்போ அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே விஜய் உட்காராரு. உட்காந்து சாரதா காலில் அழகாக சுளுக்கு எடுக்கிறாரு. எடுத்துகிட்டு நல்லா சரி பண்ணுறாரு, எண்ணெயெல்லாம் தேய்ச்சி விடுறாரு. இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் நடங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அப்படியே பொறுமையாக நடந்து போகிறாங்க. அப்பா இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. இங்கே பாருங்கள், இனிமேல் உங்களுக்கு சுளுக்கு பிடிச்சா இந்த மாதிரி போலியான டாக்டர்கிட்ட நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அவகிட்ட நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் பேசும்போது கேட்குறாரு, இங்கே பாருங்கள், உங்கள் அண்ணன் பசுபதி இருக்கார்ல, நீங்கள் அண்ணன் தானே கூப்பிடுவீங்க, அந்த பசுபதிக்கு ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு விஜய். என்னங்க திடீர்னு பசுபதியை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை சும்மா தான் நான் கேட்குறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை அவ அவனுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையன் கூட இருக்கான். அவன் ஏதோ வெளிநாட்டில் படிச்சிட்ருக்கான், விளங்காதவன், அவனுக்கு நல்ல புத்தியே கிடையாது. அவன் எம்முடா அவன் போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தான் தெரியுமா, ஏதோ நாளைக்கு ஏதோ வரானா ஊர்லேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், எப்படியாவது வீட்டோட பத்திரத்தை அந்த பசுபதி கிட்டேருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்ருக்காரு. அங்கே உட்காந்துட்ருக்காரு. அங்கே நிவீனும் வராரு, குமரன் எல்லாருமே வராங்க. மூணு பேருமே சேர்ந்து பேசிகிட்ருக்காங்க. ஆமாம் என்னை எதுக்கு இங்கே வர சொன்னீங்க அப்படின்னு குமரன் கேட்குறாரு. அதுவா, இப்போ ஒரு சம்பவம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, எல்லாரும் சேர்ந்து குடிக்க போகிறோமா அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்னென்ன பேசிகிட்ருக்க, சம்பவம்னாலே குடிக்கிறது தானா, அதை பற்றி மட்டும்தான் யோசிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. ஆமாம் வேற என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த பசுபதியோட பையன் இருக்கான்ல, ஆமாம் ராகவ், அவனை இப்போ கடத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு விஜய். என்னது கடத்தணுமா, அவனையா, எதுக்கு அப்படின்னு குமரன் கேட்குறாரு. இல்லை, பசுபதி கிட்ட வீட்டு பத்திரம் இருக்குல்ல, அதை நம்ம வாங்கணும், அவனை கடத்தினா கண்டிப்பாக பத்திரத்தை வாங்கிடலாம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன நீங்கள் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களா, பார்த்துக்கலாம் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. இல்லை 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 இல்லை, அவன் இப்போ ஊர்லேருந்து வரான், அவன் தானாக இப்போ வரான், அவனை எப்படியாவது நம்ம பிடிக்கணும். அவன் ஃப்ளைட்லேருந்து வந்துட்டு உடனேயே ஒரு நாள் சென்னையில் இருந்துட்டு அப்புறம் மதுரை போகிறான், அந்த கேப்பில் அவனை நம்ம தூக்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, கடத்த போகிறீங்களா அவனையா, எனக்கு ஒன்றுமே புரியல. இங்கே பாருங்கள் விஜய், நான் உங்களை மொத மொத பார்க்கும்போது ஒரு கம்பெனி ஹேண்டில் பண்ணுறீங்க, நிறைய படிச்சிருக்கீங்கன்னு நினச்சேன். கடைசியில் என்ன கடத்தல் வேலைலாம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்டுட்ருக்காரு. அப்படியே விஜய் சிரிச்சிட்ருக்காரு. ஏண்டா நீ வந்து என்னை கடத்தினல்ல அதே மாதிரி அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்னது உங்களை கடத்தினாங்களா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆமாம், என் கல்யாணத்துக்கே என்னை கடத்தினான் நிவின் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, என்ன இது அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒரு பெரிய கதை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிட்டு இருக்காரு. சரி எப்படி கடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், அதுக்கு தேவையான பிளான் எல்லாமே நான் சொல்கிறேன் சரிங்களா. எப்படியாவது அவனை கடத்தணும், அந்த ராகவை கடத்தி அந்த பசுபதி கிட்டேருந்து ஒரே நாளில் பத்திரத்தை வாங்கணும், வாங்கி அத்தை கிட்ட கொடுக்கணும், அதுதான் என்னோடய ஆசை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எனக்கு ஒரு டவுட்டு, ஒரே ஒரு நாள் ஒரு நாள் நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்க, அது மட்டும் இல்லை அத்தை ஒரு வாரம் சமைச்சு போட்டிருப்பாங்கன்னு நினச்சேன், அதுக்குள்ளே உங்களுக்கு அத்தைக்கு வீட்டு பத்திரம் வாங்கி தரணும்னு தோணுது. நான் அத்தைக்கு கையால் எத்தனை வாட்டி சாப்பிட்ருக்கேன் தெரியுமா, அப்போ நான் என்னென்னவோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு குமரன். உடனே விஜய் சொல்கிறாரு, அப்போ அவங்க வம்சத்தையே நீங்கள் கடத்தி இருக்கணும் பசுபதியோட அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஃபஸ்ட்டு நிவின் உன்னை தான் நான் கடத்தணும் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி நான் சொல்கிறபடியே கேளுங்க, இந்த பிளான் கரெக்டாக பண்ணணும், எப்படியாவது அவனை தூக்கிடணும், விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நீ என்ன சொல்கிறியோ அது எல்லாமே பக்காவாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது நிவின் கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாரு நிவின், நீ தான் இதில் முக்கியமாக அவனை கடத்தணும். ஏன்னா உங்கள் அம்மாவை நீ கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ராகவை கூட்டிகிட்டு வா, அப்போ உங்கள் அம்மாவை வேற ஒரு காரில் மாற்றி விட்டுரு, நீ அந்த ராகவை கூட்டிகிட்டு வரேன்னு எப்படியாவது கடத்திடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நீ நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் பண்ணுறேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. அப்படியே பார்த்துட்ருக்காங்க. ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக சமையல்லாம் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்காங்க யமுனா. எல்லாமே பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு அப்போது கங்கா ஃபோன் பண்ணுறாங்க, என்னடி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு. நானா தோசை செஞ்சுருக்கேன், சட்னி செஞ்சுருக்கேன். ஆமாம் பெரிய சாப்பாடு தான் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. எனக்கு இது பெரிய சாப்பாடு தான்க்கா, நான் படிச்சுட்டு இருந்தேன்ல, நிவின் வேறு இன்னும் வரல, இப்போ தான் நான் சமையல் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. சரி சரி இங்கே தான், அங்கே என்ன விருந்தா அப்படின்னு யமுனா கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், விஜய் வந்ததுலேருந்து இங்கே எல்லாமே விருந்தாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிகிட்ருக்காங்க.
அதுக்குள்ளே அவங்க மாமியார் வராங்க. நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு ஃபோனை கட் பண்ணுறாங்க. மேலேருந்து வராங்க. வந்தவொடனே அப்படியே ஹாட் பாக்ஸை திறந்து பார்க்குறாங்க. என்ன இது வெறும் தோசை இதுதான் செஞ்சு வச்சியா? இதெல்லாம் என் பையன் சாப்பிட மாட்டான், அவனுக்கு நான் சமையல் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவினோட அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படி யமுனாவுக்கு கோவமாக வருது. நான் தான் அவருக்கு சமைச்சிருக்கேன்ல, நீங்கள் எதுக்கு பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என் பையன் ஃபோன் பண்ணி என்னை சமையல் பண்ணி வைக்க சொன்னான், அதனால தான் நான் சமைச்சு வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அப்படியே யமுனாவுக்கு கோவம் வருது. ஒரு தட்டை எடுத்து அந்த தோசை எடுத்து அப்படியே சாப்பிட்றாங்க. கோவமாக அப்படியே சாப்பிட்றாங்க. அப்படியே திட்டுறாங்க. ஏய் எதுக்குடி எங்கள் வீட்டு சாப்பாடை இப்படி சாப்பிட்ற? உனக்கு சூடு சொரணை எதுவுமே இல்லையா? என் பையனுக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்கல, அப்புறம் ஏன்டி இங்கேயே உட்காந்துட்ருக்க, உன் வீட்டுக்கு போயேண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பையனுக்கு பிடிக்குதோ இல்லையோ, நான் எனக்கு தாலி கட்டியிருக்காரு, நான் இங்கே தான் இருப்பேன், தேவையில்லாத பேசி என்னை கோவப்படுத்திட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தட்டை அப்படியே உதறிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்படியே நிவினோட அம்மா கத்துறாங்க. ஏய் என்னடி பண்ணிகிட்ருக்க, சாப்பிட்ட தட்டை எடுத்துகிட்டு போடி, எதுக்குடி அப்படியே போட்டு போகிற அப்படின்னு கத்துறாங்க. அங்கே வந்து யமுனா அப்படியே டென்ஷனாக போகிறாங்க. திமிர் பிடிச்சவ எப்படி போகிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அதே மாதிரி ராகவ் வராரு ஊர்லேருந்து. அப்போது நிவின் அவங்க அம்மா ரெண்டு பேருமே போயிட்டு அந்த ராகவை கூப்பிடுறாங்க. கூட்டிகிட்டு வராங்க காரில். ஏய் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. அம்மா நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே கூட்டிகிட்டு வரமா வராங்க. வரும்போது நிவின் சொல்கிறாரு, அம்மா உனக்கு வேறு கார் வச்சுருக்க, நீ அதில் போ, நான் வந்துட்டு ராகவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா ஏன்டா என்னை தனியாக அனுப்புகிற அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஆயிரம் இருக்கோம், நாங்கள் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை, நான் கூட்டிகிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. சரிடா பார்த்து கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நிவினோட அம்மா வேறு காரில் போகிறாங்க. அப்படியே ராகவை கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு வரும்போது யோசிக்கிறாரு, வேறு வேறு பக்கம் போகிறாரு. என்ன வேறு வேறு பக்கம் போகிறீங்க அப்படின்னு ராகவ கேட்குறாரு. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குப்பா, நீ கவலையே படாத, உன்னை கரெக்டாக கூட்டிகிட்டு போய் சேர்த்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடத்திட்டு போகிறாரு. கடத்திட்டு போனோடனே அந்த ராகவ் அப்படியே கத்துறாரு. ஆமாம் என்னை எதுக்காக இங்கே கடத்திட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது சரியா, நான் உன்னை கடத்திட்டு வந்தேன்னா கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணு, உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே எல்லாருமே இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்த உடனே அப்படியே